Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே வெளியே தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்வுல அந்த S I தேர்வை அணுகக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு கடினமான செக்ஷன் அப்படின்னா எல்லாரும் மேக்ஸ் கூட இப்போ வந்து ஈஸின்னு நினைக்கிறீங்க. ஆனா இங்கிலீஷ் வந்து ரொம்ப டஃப்பா இருக்கு சார், எனக்கு இங்கிலீஷ் வந்து படிக்கிறதுக்கே ஆர்வம் வர மாட்டேங்குது, அது மட்டும் இல்லாம என்ன படிக்கணுன்ற ஒரு ஐடியாவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க கஷ்டமா இருக்கா? இந்த வீடியோல சொன்ன ஆர்டர் படி இருக்கக்கூடிய டாபிக்ஸை கவர் பண்ணுங்க, இங்கிலீஷ் ஆகுமே ஈஸியா. அந்த அஞ்சு மார்க் உனக்கு தான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன் சார் உங்களுக்கு தான் அப்படின்னு நீங்க சொல்ல மாட்டீங்களான்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஒரு மாணவருக்காக தான் அந்த மார்க். அப்ப நம்ம சொல்ற ஆர்டர்ல படிச்சிட்டீங்கன்னா இங்கிலீஷ் வந்து உனக்கு ஈஸியா போயிடும். அப்ப அவருக்காக தான் அந்த அஞ்சு மார்க் கிடைக்க போகுது, அதனாலதான் உனக்கு தான் அப்படின்னு தான் சிங்குலரா சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம படிக்க போறதுல சிங்குலர் ப்ளூரல் கூட கிடைக்குது. ஓகேவா? ஸோ எல்லாத்தையுமே தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் எப்படி படிக்கணும்ன்ற ஒரு ஐடியாவை நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா வளர்த்துக்கலாம். ஸோ அதை தான் இந்த வீடியோல நான் டீடைலா சொல்லியிருக்கேன். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க நம்ம சேனலை, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய T N U S R B S I P C தேர்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரதா எல்லாருக்குமே அறிவிப்புகள் தெரியும். ஸோ அதற்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்துல எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, எஸ்ஐக்கு வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாசம் பதினாறாம் தேதியும், பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினோராம் தேதியும் வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு வந்து என்ன பண்ண போறாங்க பாத்தீங்கன்னா புதிய வகுப்புகள் துவங்க போறாங்க. அதே மாதிரி பிசி மற்றும் எஸ்ஐக்கு தேர்வுகளுக்கு ஆடுகளம் டெஸ்ட் பேட்ச் மற்றும் எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச். ஆடுகளம் வந்து பிசிக்கும் எஃப்ஐஆர் வந்து எஸ்ஐக்குமே டெஸ்ட் பேட்சஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல அட்மிஷன் போடுறவங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச்க்கான வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ஆடுகளம்ல சேர்றவங்களுக்கு புல்லட் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ஃப்ரீயா வந்துடும். இது மட்டும் இல்லாம இங்க ஹார்ட் காப்பி வேணும்னாலும் தாராளமா என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா அட்மிஷன்ஸ் போட்டீங்கன்னா உங்க வீடு தேடியே ஓஎம்ஆர் வித் கொஸ்டின் பேப்பர் வந்து பிடிஎஃப் சாரி சென்ட் பண்ணப்படும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணைவதற்கு டிசம்பர் பத்து தான் கடைசி நாள். ஸோ உங்களுக்கு டிசம்பர் இருபத்தஞ்சுக்குள்ள எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸுமே வீட்டுக்கு சென்ட் ஆயிடும். அதே மாதிரி பிசி மற்றும் எஸ்ஐ தேர்வுக்கான பயிற்சி பாட புத்தகங்களும் விற்பனையில் உள்ளது. ஓகேவா? நான்கு பாக புத்தகங்களும் உங்களுக்கு விற்பனையில தான் உள்ளது. ஸோ இதை பத்தி எந்த டீடைல்ஸ்னாலும் கிளாஸ் பத்தி ஆகட்டும், டெஸ்ட் பேட்ச் பத்தி ஆகட்டும், அல்லது டெஸ்ட் புக்ஸை பத்தி ஆகட்டும், ஸோ இந்த நம்பர்ஸ்க்கு நீங்க கன்சர்ன் நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேட்டீங்கன்னா அந்த பிரான்ச்சஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணி அதுக்கான டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ வேலூரா இருந்தால் seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் என்ற நம்பருக்கும், திருச்சியா இருந்தால் eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற நம்பருக்கும் கால் பண்ணி கேளுங்க. விருதுநகரா இருந்தால் nine three six three zero two zero two four six அல்லது டூ ஃபோர் செவன் அப்படின்ற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம இங்கிலீஷ் எந்த ஆர்டர்ல படிக்கலாம், எப்படி படிச்சா நமக்கு அந்த அஞ்சு மார்க் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லைட் எம்டியா தான் விட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா இங்கிலீஷை பாதி பேர் கஷ்டம் நினைச்சிடுறீங்க. இங்கிலீஷ் கஷ்டமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து தமிழும் படிச்சிட்டோம். ஏன்னா நம்ம தமிழ் டிஃபால்ட்டா நம்ம பேசுறோம் அப்படின்றதுனால நமக்கு தமிழ் ஈஸியா தெரியுது. ஆனா தமிழ்லேயே இலக்கணத்துல உள்ள நுழைச்சு கேட்டாங்கன்னா கொஞ்சம் தடுமாற தான் செய்யறோம். அப்படி வந்து தமிழே வந்து கொஞ்சம் ததுங்கினத்தம் போடுற இந்த ஒரு காலத்துல இங்கிலீஷை வந்து எல்லாருமே பார்த்து பயந்துகிட்டு இருக்கீங்க. கம்பேரிட்டிவ்லி இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்ட தமிழை நமக்கு வந்து பிச்சு மேயிறோம். ஆனா வெறும் இருபத்தி ஆறு எழுத்துக்களை வச்சுட்டு இருக்க இங்கிலீஷை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய ஒரு கொஷினே. ஸோ இருபத்தி ஆறு எழுத்து தானே இருக்கு. ஸோ இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தையே நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஹக்கு வேற ஆணி வேற பிச்சு போட்டு மேய்ஞ்சிட்டேன். ஸோ இந்த இருபத்தி ஆறு எழுத்தா என்னை வந்து பயன்படுத்த போது நான் போற அந்த ஒரு வேலைக்கு இது எனக்கு தடையா இருக்க போதா? கண்டிப்பா கிடையாது. ஸோ அந்த இருபத்தி ஆறு எழுத்தையும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த கிராமர் அப்படின்ற பார்ட்ல இருந்து எப்படி நமக்கு கொஷின்ஸ் வரப்போகுது, எந்தெந்த டாபிக்கை எந்த ஆர்டர்ல படிச்சா நமக்கு அடுத்தடுத்த டாபிக் சுலபமா அமையும் அப்படின்றத தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஸோ பயப்படாத, ரொம்ப எண்ணிக்கையில குறைவு தான். குறைவான இந்த ஒரு எண்ணிக்கையை கொண்ட இந்த டாபிக்கை இதுக்கப்புறம் நம்ம வந்து கஷ்டம் நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ டே ஒன்ல நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா parts of speech. So parts of speech அந்த அளவுக்கு முக்கியத்துவமான கண்டிப்பா அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெரியாம எதையுமே அடுத்தடுத்த பார்ட்டுக்கு நம்ம மூவே ஆக முடியாது. ஸோ இதுதான் பேசிக். ஒரு எப்படி ஒரு வீட்டுக்கு வந்து பேஸ்மெண்ட் ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி இங்கிலீஷ்னு வரும்பொழுது இது ரொம்ப முக்கியம். என்ன சார் அப்படின்னா ஸ்பீச். இப்போ நீ ஒரு வார்த்தை பேசுற, நான் பேசுறேன் அப்படின்னாலே ஒரு வரியோ வரியை வந்து உருவாக்கி தான் என்னால் பேச முடியும். இப்போ நான் தமிழ்ல பேசுறேன்னா அப்புறம் ஒரு சென்டென்ஸ் மாதிரி பேசுறேன். இங்கிலீஷ்ல நான் பேசணும்னாலும் ஒரு சென்டென்ஸ் மாதிரி பேசி ஆகணும். அப்படி நீ பேசக்கூடிய அந்த ஸ்பீச்ல ஒரு ஒரு பார்ட்லயும் ஒரு ஒரு விஷயம் அடங்கியிருக்கு. அதுல நவுன் இருக்கலாம், வர்பு இருக்கலாம், ப்ரிபோசிஷன் இருக்கலாம், கன்ஜங்ஷன் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுனா என்ன அப்படின்னா என்ன அப்படின்றது தான் இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சினுடைய அர்த்தமே. ஸோ மொத்தமா நம்ம கிட்ட பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு இருக்கு. அந்த எட்டுத்தையுமே படிக்கணுமானா டெஃபினட்டா படிக்கணும். ஆனா அதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறது யாருன்றதை தான் நான் சொல்ல போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல யாருக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கணும்னா வர்பு. ஏன்னா இந்த வர்பை வச்சு உனக்கு கிட்டத்தட்ட மூணு எக்ஸசைசஸ் அமைய போகுது. அப்ப வர்புனா என்ன, அந்த வர்புல என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நானே ரெண்டு பார்ட் வீடியோ போட்டிருக்கேன் இதுக்கு, புரியுதுங்களா? ரெண்டு பார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அந்த ரெண்டு பார்ட் வீடியோவையும் என்ன பண்ணுங்க, போய் பார்த்துக்கோங்க. இது parts of speech Muppadai training academy search பண்ணாலே வந்துடும். ஸோ வர்பு. ரெண்டாவது நீ யாரை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும்னா அட்ஜெக்டிவ். ஏன்னா அட்ஜெக்டிவ் வச்சு ஒரு எக்ஸசைஸ் இருக்கு. ஓகேவா? அட்ஜெக்டிவ் வச்சு ஒரு எக்ஸசைஸ் இருக்கு. மூணாவது நீ முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது யார் அப்படின்னா ப்ரோனோன். ஏன்னா ப்ரோனோனை வச்சு ஒரு எக்ஸசைஸ் இருக்கு. ஓகேவா? அடுத்தது நாலாவது நீ முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது யாருன்னு பாத்தீங்கன்னா ப்ரிப்போசிஷன் அண்ட் கன்ஜங்ஷன். ஓகேவா? Preposition and conjunction. ஏன் இந்த ஆர்டர்ல உனக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்றேன்னா இவங்க எல்லாருமே அடுத்தடுத்த எக்ஸசைஸ்ல உனக்கு பயன்படுவாங்க. அதனாலதான் இவங்களெல்லாம் முடிச்சுக்கோங்க. அப்ப பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் மொத்தம் எட்டு இருக்குன்னு சொன்னேன். அந்த எட்டுல verb, adjective, pronoun, preposition and conjunction பார்த்தாலே அஞ்சு பேர் முடிச்சிருவாங்க. மிச்சம் அந்த மூணு பேர் வந்து நீ தெரிஞ்சுக்கிட்டா போதும். யார் யாருன்னா நவுனு, அந்த நவுனுக்கு அடுத்தது அட்வர்பு, அட்வர்புக்கு அடுத்தது வந்து இன்டர்ஜங்ஷன். இவங்களெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்டா போதும். பட் இவங்கள அஞ்சு பேரையுமே நல்லா படிச்சுக்கோ. ப்ரோனோன் படிக்கும் போதே ரிலேட்டிவ் ப்ரோனோன் ஒரு டாபிக் போட்டிருப்போம், அது முடிச்சிடுங்க. ஓகேவா? ப்ரோனோன் படிக்கும் போதே ரிலேட்டிவ் ப்ரோனோன். ஸோ எங்களுடைய ஆன்லைன் கிளாஸஸ்லயுமே இது நாங்கள் டீட்டெயிலாக வந்து லைன் பை லைன் வீடியோ கொடுத்துருப்போம். ஸோ நீங்க படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? ப்ரோனோன் படிக்கும் போது எதை முடிச்சிடுங்க, ரிலேட்டிவ் ப்ரோனோன் முடிச்சிடுங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சாதான் உங்களுக்கு அடுத்தடுத்த டாபிக் படிக்கும் போது ஈஸியா அமையும். நீ எது எதுவுமே தெரியாம அங்க போனீங்கன்னா ஒரு பிளாங்கா இருப்பீங்க. என்ன சொல்றாரு, எதுக்கு சொல்றாரு, ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு தெரியாம இருப்பீங்க. அப்ப இதெல்லாமே பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல என்ன பண்ணிடுங்க, முதல்ல முடிச்சிருங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் டேக்.
ரொம்ப ஈஸியான டாபிக், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், ரொம்பவே வந்து சுலபமான ஒரு டாபிக்னு சொல்லலாம். ஸோ இந்த கொஸ்டின் டேக் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், படிக்கிறதுக்கு உதவும். எதுக்காகனா இப்போ நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன்ல, ரெண்டு விஷயத்த கற்றுக் கொடுத்தேன். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல வந்து ப்ரோனோன் நல்லா படிங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்தது வேற யாரை நல்லா படிங்கன்னு சொன்னேன்? வர்பு. இவங்க ரெண்டு பேர் தான் இந்த கொஸ்டின் டேக் உருவாகிறதுக்கு விஷயமே. அப்ப கொஸ்டின் டேக்கை உங்க ரெண்டு பேரை வச்சுதான் உன்னால என்ன பண்ண முடியும், உருவாக்க முடியும். அப்போ isn't it இப்படின்னு ஒரு கொஸ்டின் டேக்கை நீ உருவாக்குற அப்படின்னா இதுல இட்டு வந்து யாருன்னா ப்ரோனோன், is வந்து யாருன்னா வர்பு, ஆக்சிலரி வர்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வர்புல மெயின் வர்பு இருக்கு, ஆக்சிலரி வர்பு இருக்கு. இவர் வந்து ஹெல்பிங் வர்பு, ஆக்சிலரி வர்பு. அப்போ இவங்க ரெண்டு பேரை வச்சுதான் உன்னால என்ன பண்ண முடியும், ஒரு கொஸ்டின் டேக்கே உருவாக்க முடியும். அப்ப கொஸ்டின் டேக்னு ஒரு டாபிக் படிக்கிறதுக்கு உனக்கு வர்புனா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், ப்ரோனோன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அதனாலதான் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் முதல்ல முடிச்சிடுங்கன்றேன். அப்ப அதுல ப்ரோனோன்னாலும் என்னன்னு படிச்சுட்டு இருப்பீங்க, வர்புனாலும் என்னன்னு படிச்சுட்டு இருப்பீங்க. அப்ப அதை வச்சு உங்களுக்கு கொஸ்டின் டேக் உருவாக்கும் போது உங்களுக்கு ஏன் இந்த இடத்துல இதை சொல்றாங்க, ஏன் அந்த இடத்துல அதை சொல்றாங்கன்றது தெரிஞ்சிடும். இதுக்கு முன்னாடி நான் டென்சஸும் பார்க்கணும்னு சொல்லுவேன், ஆனா இப்போதைக்கு வேண்டாம், டென்சஸ் நீ பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். அது கொஸ்டின் டேக்ல ஒரு விஷயமா சொல்லுவேன், அதை நீங்க ஞாபகம் மட்டும் வச்சுக்கோங்க. தென் நம்ம வந்து டென்சஸ் வந்து கடைசியா கூட பார்த்துக்கலாம். அப்ப கொஸ்டின் டேக்கை ரெண்டாவது நீங்க ரெண்டாவதா இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நான் டே டூன்னு போட்டிருக்கேன். அப்ப நீங்க எப்ப நீங்க பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் முடிக்கிறீங்களோ அதுக்கு அடுத்தது வந்து நீங்க எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்னா கொஸ்டின் டேக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட் if class ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வர்பினுடைய அடுத்த யூசேஜே இவங்க தான் வர்பு. ஓகேவா? இதுக்கு இஃப் கிளாஸ்னு சொல்லலாம், இல்லைன்னா என்னன்னு சொல்லலாம், கண்டிஷனல் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லலாம். கண்டிஷனல் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஸ்டின் கேட்கணும், if class போடுங்க, கண்டிஷனல் கிளாஸ் போடுங்க. மொட்டையா கொஸ்டின் கேட்டா ஒண்ணுமே தெரியாது, என்ன கேட்கறானே தெரியாது. அப்ப கொஸ்டின் கேட்டாதான் அங்க என்ன பதில்னே தெரியும். அப்ப பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஸ்டின் if கிளாஸ்னு கேட்கலாம், கண்டிஷனல் கிளாஸ்னு கேட்கலாம், ரெண்டுமே ஒண்ணுதான். இதுல ஒரு மூணு கண்டிஷனல் இருக்கு, நாலு இருக்கு. ஆனா நமக்கு கண்டிஷனல் ஜீரோ அவசியம் இல்லை. So conditional one two three தான் ரொம்ப முக்கியம் ஸ்கூல் புக்கை பொறுத்த வரையும். அதனால அந்த மூணு கண்டிஷனல்ல ஒரு வர்பை எப்படி மாடிஃபை பண்ணி போடலாம், அந்த மூணு கண்டிஷனலை எப்படி ஐடென்டிஃபை பண்ணி, ஓ கண்டிஷனல் ஒன் தான் கேட்டிருக்காங்க கொஸ்டின், கண்டிஷனல் த்ரீ தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின் எஸ்ஐல. அப்படி இருக்கும்போது நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்புறம் அனலைஸ் பண்ணி தான் டாபிக் செய்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல இந்த எஸ்ஐ கொஸ்டின் இது கேட்டிருக்காங்க. அப்போ இம்பார்ட்டன்ட்டா அதை ஐடென்டிஃபை பண்ணா அதுக்கான வர்போடைய மாடிஃபிகேஷன் எப்படி நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வர்பு தெரிஞ்சிருந்தாதான் இஃப் கிளாஸ்ல உன்னால என்ன பண்ண முடியும், யூஸ் பண்ணவே முடியும். அந்த வர்புக்கு பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம் என்ன, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் என்ன, பிரசன்ட் ஃபார்ம் என்ன. இப்போ நீ ஃபார் எக்ஸாம்பிள் கோன்னு சொல்லிடலாம், இது வர்பு ஒன். இதே கோவினுடைய வர்பு டூ பாஸ்ட் ஃபார்ம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெண்ட்.
கோவினுடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வர்பு த்ரீ என்னன்னு பாத்தீங்கன்னா கான். அப்ப கோ, வெண்ட், கான், இப்படிதான் அந்த மூணு ஃபார்ம் ஆஃப் வர்பு இருக்கும். அப்படின்னா என்னன்னு நீ வர்பு படிக்கும் போதே தெரிஞ்சிச்சுன்னா if class உனக்கு ஈஸியா போயிடும்னு சொல்றேன். சோ பாருங்க, பார்த்தா ஈஸி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ். இப்ப இவ்வளோ மூணு டாபிக் முதல்ல உனக்கு சொன்னது வந்து கான்செப்சுவல் டாபிக்ஸ், கான்செப்ட் தெரிஞ்சு படிக்கணும். ஆனா இந்த நாலாவது நாளுக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இடியம்ஸ் ஃப்ரேசஸ் வந்து கண்டிப்பா மனப்பாடம் பண்ணக்கூடிய டாபிக். மக்கப் தான் பண்ணணும். ஓகேவா? மனப்பாடம் எழுதியே வச்சுக்கோங்க. ஒண்ணுமே இல்லைம்மா, எயித்து நைன்த்து டென்த்து இந்த மூணு ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய idioms, seventh eighth ninth tenth இந்த நாலு ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய ஃப்ரேசல் வெர்ப், இத படிச்சா உனக்கு இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் கவர். அப்ப எந்த ஸ்டாண்டர்ட்ஸ்ல இருந்து படிக்கணும்னு நான் சொல்லிட்டேன். இடியம்ஸா இருந்தா எயித்து நைன்த் டென்த், ஃப்ரேசல் வெர்பா இருந்தா seventh eighth ninth tenth, easy தான். ஸோ மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் ரொம்பலாம் இல்லை, நான் வந்து ஷார்ட்கட்டா சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அது மாதிரி படிச்சீங்கன்னா இந்த மனப்பாடம் பண்ண வேண்டிய டாபிக் ஈஸி. ஏன்னா தொடர்ந்து twenty twenty two twenty twenty த்ரீல department S I, open quota S I எல்லாத்துலயுமே இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒன்று கேட்பாங்க, இடியம்ஸ் கேட்பாங்க, இல்ல ஃப்ரேசல் வெர்ப் கேட்பாங்க. அது ஸ்டேட்மெண்ட் டைப்லயும் கேட்டிருக்காங்க. ஈஸியான ஒரு கொஸ்டின் தான், அட்டன் பண்ணிடலாம். அடுத்த டாபிக்கா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன். அஞ்சாவதா நீ ஒதுக்க வேண்டிய டாபிக் வந்து டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன். நம்ம பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல அட்ஜெக்டிவ்னு ஒண்ணு படிச்சோமா? அட்ஜெக்டிவ், அந்த அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து இந்த டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன்ல இருக்கும். அப்ப டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன்ல அட்ஜெக்டிவ்னுடைய பயன்பாடுகள் இருக்கும். ஒரு அட்ஜெக்டிவை எப்படி வந்து மூணு டிகிரியில எழுதலாம். சோ நம்ம கிட்ட மூணு டிகிரி தான் இருக்கு. ஒன்னு பாசிட்டிவ் டிகிரி, இன்னொன்னு கம்பேரிட்டிவ் டிகிரி, இன்னொன்னு சூப்பர்லேட்டிவ் டிகிரி. சோ இந்த மூணு டிகிரியில இந்த அட்ஜெக்டிவை எப்படி எல்லாம் மாத்தி மாடிஃபை பண்ணி உன்னால எழுத முடியும், எங்க வந்து நீ மோர் சேர்க்கணும், எங்க மோஸ்ட் சேர்க்கணும், சிலபல்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதெல்லாம் தான் இந்த டாபிக்ல நீங்க கிளாரிஃபைடா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஈஸியான டாபிக், ஆனா டக்குன்னு முடிக்கலாம், கான்செப்டா பார்த்துக்கதான். ஓகேவா? அதுக்கப்புறம் கன்வர்ஷன்ஸ் எப்படி இருக்கும், பாசிட்டிவ் டு கம்பேரிட்டிவ் எப்படி கன்வெர்ட் பண்ணலாம், சூப்பர்லேட்டிவ் டு பாசிட்டிவ் எப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ எல்லாத்தையுமே கவனிச்சு படிங்க, ஈஸியான ஒரு டாபிக் தான். இதுக்கு மெயினான யார் தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னேன், அட்ஜெக்டிவ்னா என்ன, அந்த அட்ஜெக்டிவை பத்தி என்னன்னு தெரிஞ்சிருந்தா இதுக்குள்ள போறதுக்கு ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் டென்சஸ். ஆறாவதா உனக்கு ஒதுக்க வேண்டியது டென்சஸ். மொத்தமா நம்ம கிட்ட டென்ஸ் எத்தனை இருக்கு? பன்னெண்டு இருக்கு. அந்த பன்னெண்டு டென்சஸ் எப்படின்னு பாருங்க. ஏன்னா இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வருது. இந்த ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு இதுல சூட்டபிளான டென்சஸ் வச்சு இந்த டேஷை ஃபில் பண்ணுங்க, fill in the blank with suitable tenses அப்படின்னு உனக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப அங்க கேட்டிருக்கிறது ஃபியூச்சரா, பிரசன்டா, பாஸ்டா, இல்ல பாஸ்ட் கண்டினியூஸா, இல்ல ஃபியூச்சர் கண்டினியூஸா, இல்ல பிரசன்ட் கண்டினியூஸான்னு சொல்லிட்டு அந்த பன்னெண்டு டென்சஸ்ல எதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு உனக்கு தெரிஞ்சா மட்டும்தான் உன்னால அந்த டேஷ் என்ன பண்ண முடியும், ஃபில் பண்ண முடியும். அதுக்கு சின்ன சின்ன கீவேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் அந்த கொஸ்டின்ல.
அந்த மாதிரியான கீவேர்ட்ஸ் என்ன, அந்த டென்சஸை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷீட்டும் கொடுத்துருப்பேன். அண்ட் மோர் ஆர் லெஸ் நான் நடத்தியிருப்பேன் உங்களுக்கு டேபிளேஷன் போட்டு. ஸோ அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை படிங்க, ஈஸியா முடிச்சிடலாம். டென்சஸ் ஆன்லைன் கிளாஸ்ல இருக்கவங்களுக்கு அது ஈஸியா தான் இருக்கும். ஓகேவா? டென்சஸ் அப்ப மொத்தமா டென்சஸ் எத்தனை இருக்கு? பன்னெண்டு இருக்கு. அதை படிச்சீங்கன்னா அடுத்த ரெண்டு டாபிக்கு இவர் பேஸ். எப்படி பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் வச்சு ஒரு நாலு டாபிக் எடுத்துட்டு வந்தோம், அந்த மாதிரி டென்சஸ் வந்து அடுத்து வரக்கூடிய ரெண்டு டாபிக்கு இவர் வந்து பேஸ்மெண்ட் கடகால். அப்ப டென்சஸ் தெரிஞ்சாதான் அடுத்த ரெண்டு டாபிக்கை உன்னால ஐடென்டிஃபை பண்ண முடியும், என்ன டென்ஸ்ல கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது யாரு சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்டிவ் அண்ட் பாசிவ் வாய்ஸ். டென்சஸ்னுடைய பேசிக் பயன்பாடுகளை வச்சு முதல்ல வர்றது ஆக்டிவ் அண்ட் பாசிவ் வாய்ஸ். அப்ப ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ்ல உனக்கு எந்த டென்ஸ்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சாதான் அந்த ஆக்டிவ் டு பாசிவ் கன்வர்ஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், எப்படி மாத்தணும்னு சொல்லிட்டு. அப்ப ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு பேசிக் எது? டென்சஸ் கத்துக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். கண்டிப்பா இது வரும், இல்லைன்னா இதுக்கு அடுத்து நான் சொல்ல போற டாபிக் வரும். ஸோ ஏதாவது ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ரிப்பீட்டடா மாறி மாறி வரும். இது வந்துச்சுன்னா ஈஸி தான். அது நல்ல கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டே இந்த டென்ஸ்ல கொடுத்துருக்காங்க சார்னு ஒரு கொஸ்டினை பார்த்தோன்னே ஐடென்டிஃபை பண்ணணும்னா டென்சஸ் தெரியணும். அப்ப நான் இப்போ வாஸ் ஸ்மைலிங் அப்படின்னு நான் ஒரு விஷயத்த சொல்றேன்னா இங்க ஐஎன்ஜி இருக்கு, இங்க வாஸ் இருக்கு. அப்ப வாஸ்னா பாஸ்ட், ஐஎன்ஜி இருந்துச்சுன்னா கண்டினியூஸ். அப்ப பாஸ்ட் கண்டினியூஸ்ல கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணணும்னா அதுக்கு டென்ஸ் தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் உன்னால அந்த ஆக்டிவ்ல இருந்து பாசிவ் மாத்தும் போது என்ன கண்டிஷன்ல மாத்தணும்ன்ற ஐடியாவே கிடைக்கும். அப்ப ஆக்டிவ் அண்ட் பாசிவ் வாய்ஸ் வந்து உங்களுக்கு ஏழாவதா கொடுத்துருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டாபிக். ஏன்னா ஆர்டர் நான் கொடுத்துருக்கிறது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் வைட்டேஜ் இல்ல ஒரு டாபிக்காக. அடுத்தது டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ஸ்பீச். எப்படி வாய்ஸ் வந்துருச்சோ அடுத்தது ஸ்பீச் நல்லா வரணும். வாய்ஸ் பேச வந்துருச்சுன்னா அடுத்து பேச தானே பழகுவ, அப்ப ஸ்பீச் நல்லா வரணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்தது ஏன்னா லாஸ்ட் இயர்ல கூட கேட்டிருக்காங்க கொஸ்டின். ஓகேவா? இது வந்து நாலு டைப் ஆஃப் சென்டென்சஸ்ல மாத்துறது வரும். ஒன்னு ஸ்டேட்மெண்ட், எக்ஸ்கிளமேட்ரி, அதே மாதிரி இன்ட்ராகேட்டிவ், இம்பரேட்டிவ். ஸோ இந்த மாதிரி நாலு டைப் ஆஃப் சென்டென்சஸ் இருக்கும். அந்த சென்டென்சஸ்ல எப்படியெல்லாம் டைரக்ட்ல இருந்து இன்டைரக்ட் ஸ்பீச்சா மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கா சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ அதுல இருக்கிற மாதிரி ஆர்டர்ல படிச்சுக்கோங்க. அப்பதான் உனக்கு வந்து இதுலயுமே டென்சஸ் எந்த டென்சஸ்ல இருக்குன்னு தெரிஞ்சாதான் உன்னால மாத்துறதுக்கு கன்வர்ஷன் ஈஸியா இருக்கும். ஏன்னா டென்சஸ் தெரியாம இது ரெண்டுத்துக்குள்ள போறதே வேஸ்ட். ஏன்னா டென்ஸ் தெரிஞ்சாதான் இது ரெண்டுத்துக்குள்ள போகும்போது உனக்கு ஈஸியா இருக்கும் கொஸ்டின். அப்ப ஈஸியான ஒரு டாபிக் தான் direct and indirect speech, active and passive வாய்ஸும் படிச்சா ஈஸி. அடுத்தது சிங்குலர் வர்சஸ் ப்ளூரல். இதுக்கப்புறம் சின்ன சின்ன டாபிக், தொகடா டாபிக்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன டாபிக் தான். ஒன்பதாவது நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியது சிங்குலர் வெர்சஸ் ப்ளூரல் ஆர்டிகல்ஸ். இது வந்து சில ரூல்ஸ் இருக்கு, செட் ஆஃப் ரூல்ஸ். அந்த ரூல்ஸை நீ ஃபாலோ பண்ணா ஒரு வேர்ட் சிங்குலர்ல இருந்து ப்ளூரலா எப்படி மாத்தலாம். இப்ப நீங்க வந்து பாய் அப்படின்னு நான் கொடுத்துட்டேன்னா இதனுடைய ப்ளூரல் ஃபார்ம் என்னன்னு கேட்டீங்கன்னா உடனே என்னன்னு சொல்லிடுவீங்க, பாய்ஸ் அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஏன்னா எஸ் சேர்த்தீங்கன்னா அது ப்ளூரலா மாறிடுச்சு. இதே நான் கண்ட்ரின்னு சொல்றேன்னா கண்ட்ரிஸ் அப்படின்னு சேர்ந்தா மாறிடுமானா தப்பு. கண்ட்ரிக்கு ரூல் வேற. ஏன்னா அந்த வேர்டு வந்து ஒய்ல முடிஞ்சிருக்குனால அந்த ஒய்யை ரிமூவ் பண்ணிட்டு என்னன்னு எழுதணும், ஐஇஎஸ் எழுதணும். ஒய்க்கு பதில் எப்பவுமே ஐஇஎஸ் வரும். ஒய்ல வந்துச்சுன்னா அது பாய்க்கு வரல, இந்துக்கு வருது. ஏன்? அதுதான் ரூல். பாயும் ஒய்ல தான் முடியுது, கண்ட்ரியும் ஒய்ல தான் முடியுது. ஆனா இங்க எஸ் போடுறீங்க, இங்க ஐஇஎஸ் போடுறீங்கன்னா அதுதான் ரூல். இங்க ஒய்க்கு முன்னாடி வவல் இருக்கு. இங்க ஒய்க்கு முன்னாடி கான்சோனன்ட் இருக்கு. அப்ப கான்சோனன்ட்ஸ் வந்துச்சுன்னா ஐஇஎஸ், வவல்ஸ் வந்துச்சுன்னா எஸ். இது ரூல். இந்த ரூல் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சிங்குலர் வெர்சஸ் ப்ளூரல் ஈஸி. அதுக்கு அடுத்தது ஆர்டிகல்ஸ், டிட்டர்மைனர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது ஈஸியான ஒரு டாபிக். இந்த ஏ அண்ட் the எங்க பயன்படுத்தணும்ன்ற ஒரு ரூல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்போம். அதை நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டிகல்ஸ் முடிஞ்சிடும். டெஃபினைட் ஆர்டிகல்ஸ்னா என்ன, இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸ்னா என்னன்னு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ இது ரெண்டுமே சிம்பிளான டாபிக்ஸ். அதனால ஒன்னா கிளப் பண்ணி கொடுத்துட்டு நீங்க உட்காந்து படிக்கிறது ஈஸியா இருக்கும். ஸோ அதே மாதிரி அடுத்ததா பத்தாவதான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்லப்படுது ஹோமோஃபோன்ஸ், ஹோமோனிம்ஸ், ஹோமோகிராஃப். ஒரே மாதிரி ஸ்பெல்லிங்கை உடைய ஒரே மாதிரி டோனை உடைய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோமோஃபோன், ஹோமோனைம்ஸ், ஹோமோகிராஃப் அல்லது British English and versus American English அல்லது இல்ல அண்டு. ஓகேவா? ஸோ இது ரெண்டு டாபிக்கையும் நீ முடிக்க வேண்டியது வந்து பத்தாவதா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டிய டாபிக். ரெண்டுமே சின்ன டாபிக் தான். இதுல கிட்டத்தட்ட ஒரு ஸ்கூல் புக்ல ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பிளஸ் வேர்ட்ஸ் இருக்கு. அந்த வேர்ட்ஸ் மட்டும் படிச்சுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹோமோஃபோன்ஸ், ஹோமோனிம்ஸ், ஹோமோகிராஃப்ஸ் வந்து ஒரு கான்செப்டா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேர்டை பார்க்கும்போது இது ஹோமோஃபோனா, இது ஹோமோகிராஃபா, இல்ல ஹோமோனிமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுலயும் நிறைய வேர்ட்ஸ் இருக்கு படிக்க வேண்டியது. ஸ்கூல் புக்ல இருக்கிறத மட்டும் படிச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹோமோஃபோன், ஹோமோனிம்ஸ், ஹோமோகிராஃப். இது வந்து உன்னுடைய டே பத்துக்கு கொடுத்துருக்கேன் ஷீட்டா. நெக்ஸ்ட் ப்ரிஃபிக்ஸ், சஃபிக்ஸ் பதினோராவதான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது. இது மூணுமே வந்து மனப்பாடம் பண்ணக்கூடியதுதான். கான்செப்ட் தெரிஞ்சிச்சுன்னா ஓரளவுக்கு எழுதிருவேன். ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்டிருக்காங்க. மெச்சூர் அப்படின்ற வேர்டோட ப்ரிஃபிக்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. ப்ரீ மெச்சூர் அன்னு இருக்கும், அது போடக்கூடாது. அன்மெச்சூர்லாம் இல்ல, இம்மெச்சூர்னு இருக்கு, இம்மெச்சூர்னு இருக்கு. ஆனா அது ஆப்ஷன்ல இல்ல. அப்போ அதனால ப்ரீ தான் இருந்தது, ப்ரீ மெச்சூர் தான் போடணும். அன்மெச்சூர்னு ஒரு வார்த்தையே கிடையாது. ப்ரீ மெச்சூர் இருக்கு. ப்ரீ மெச்சூர் பேபி, குறப்பிரசவத்துல பிறந்தவனே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் நமக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. சோ அதே மாதிரி காம்பவுண்ட் வேர்ட்ஸ், பிளெண்டட் வேர்ட்ஸ்ன்னு கேட்பாங்க. ஒரு இரண்டு வார்த்தைகளை சேர்க்கிறது மூலமா ஒரு புது வார்த்தை உருவாகும். இப்ப நான் வந்து மோட்டார் வே பிளஸ் ஹோட்டல், இது ரெண்டுத்தையும் சேர்த்தா எனக்கு மோட்டல்னு உருவாகும். மோட்டார்ல மோட், ஹோட்டல்ல எல், இது ரெண்டுத்தையும் சேர்த்து மோட்டல் அப்படின்னு உருவாகும். மோட்டார் வேல இருக்கக்கூடிய ஹோட்டலை வந்து மோட்டல்னு சொல்லுவாங்க, ஹோட்டல்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி காம்பவுண்ட் வேர்ட்ஸ் இரண்டு வார்த்தைகளை சேர்க்கிறது மூலமா பிளெண்டட் வேர்ட்ஸ் அதுல இருந்து உருவப்பட்ட வார்த்தை. அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு பெருசா இருக்கும், ஆனா நம்ம உடனே அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். யூடியூப்ல வந்துச்சுன்னா ஆட் வருதுன்னு தான் சொல்லுவோம். அப்போ அதுல இருந்து பிளெண்ட் பண்ணி எடுக்கக்கூடிய வேர்ட்ஸ், ஓகேவா? சுருக்கமா எடுக்கக்கூடிய வேர்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நீ படிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய டே லெவனுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ். அப்போ prefix, suffix, compound words, blended words, இதெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய இதை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு படிக்க வேண்டியது. அடுத்தது day twelve abbreviation and acronym படிக்கணும். அப்ரிவேஷன் என்ன, உருவ இது என்ன இருக்கு. இப்போ நீ ஃபார் எக்ஸாம்பிள் யூபிஎஸ் நான் கேட்கறேன்னா அன்இன்டரப்டபிள் பவர் சப்ளை.
நிறைய இருக்கு. டிவிடின்னு கேட்டா டிஜிட்டல் வெர்சடைல் டிஸ்க், சிடின்னு கேட்டா காம்பேக்ட் டிஸ்க், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அதனுடைய அப்ரிவேஷன் அக்ரானிம். இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் போலீஸ்லேயே கேட்கறாங்க எஃப்ஐஆர்னா என்னன்னு கேட்கறாங்க. இப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச் பேர் கூட இருக்குல்ல, எஃப்ஐஆர்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரெக்கார்டா ரிப்போர்ட்டா, இதுவே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதை நான் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி இருக்கு. ஏன்னா சொல்லிட்டு போங்களேன் யாராவது எஃப்ஐஆர்னா என்ன, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரெக்கார்டா ரிப்போர்ட்டா, நானே உனக்கு ஆப்ஷன் சொல்றேன், அந்த ரெண்டுத்துல எதுன்றதை சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி அப்ரிவேஷன் அந்த அக்ரானியம் வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க கேட்பாங்க. ஸோ இது ஒரு இருக்கு. அடுத்தது indefinite, infinitive and gerund. To verb கூட டூ சேர்ந்தா அது இன்ஃபினிட்டிவ், வர்பு கூட ஐஎன்ஜி சேர்ந்தா அது வந்து ஜெரண்ட். எப்படி சார்னா டு பிளே, பிளேன்றது வர்புமா, அதுக்கு முன்னாடி நான் டூன்னு சொல்லியிருந்தா அது இன்ஃபினிட்டிவ். இதே பிளேயிங், அதே பிளே வர்பு, ஆனா கூட என்ன சேர்த்திருக்கேன் ஐஎன்ஜி, அது என்னது ஜெரண்ட். இது கடைசியா தெரிஞ்சுக்கணும், அது நான் தான் இங்க கொடுத்துருக்கேன். சோ அப்ப இன்ஃபினிட்டிவ் எது ஜெரண்ட் எது? ஏன்னா நமக்கு கேட்கும் போது fill in the blank with suitable இன்ஃபினிட்டிவ்னு கேக்குறாங்கன்னா இன்ஃபினிட்டிவ் வரணும்னா டூ பிளஸ் வர்பு வரணும், ஜெரண்ட் வரணும்னா வர்பு பிளஸ் ஐஎன்ஜி வரணும். அதுக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க இன்ஃபினிட்டிவ் ஜெரண்ட். ஓகேவா? சோ அடுத்தது டே தேர்ட்டீன் லாஸ்ட் இதுதான் சினானியம்ஸ் அண்ட் ஆன்டனியம்ஸ். இம்பார்ட்டன்ட் வந்தா செத்தோம், ஏன்னா நிறைய இருக்கு மனப்பாடம் பண்ண வேண்டியது ஸ்கூல் புக்ல. நமக்கு சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும். ஆனா நான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா தரேன், எயித்து புக்ல இருக்கிறத நல்லா மனப்பாடம் பண்ணுங்க. மனப்பாடம் பண்றதுன்னு முடிவாயிடுச்சுன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் யாருக்கு தெரியுங்க, எயித்து புக்ல இருக்குது. ஏன்னா எயித்து புக்ல இருக்கக்கூடிய சினானியம்ஸ் ஆன்டனியம்ஸ் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்டான ஒரு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல வந்திருக்க கேள்வி கேள்விகள் அனைத்துமே எயித்து புக்ல இருந்து கேட்கப்பட்ட கேள்விகளா தான் இருக்கு. அதனாலதான் எயித்து புக்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்னு சொல்றேன். ஓகேவா? அப்ப சினானியம்ஸ் ஆன்டனியம்ஸ் படிக்கிறதா இருந்தா எயித்தை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளவுதான் இங்கிலீஷே. சரி, இவ்வளோ சொல்லிட்டு இவ்வளவுதான் சொல்றீங்க. ஏன்னா இந்த ஆர்டர்ல நீங்க படிச்சு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா இங்கிலீஷ் மேக்ஸ் ஈஸி அப்படின்ற மாதிரி இங்கிலீஷ் வந்து ரொம்ப ஈஸியா போயிடும் உனக்கு. நீயே வந்து எதிர்பார்க்க மாட்டே, நம்மளா நம்மளா இங்கிலீஷ் இப்படி படிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இதனால நீ இந்த ஆர்டர்ல மட்டும் படிச்சு ட்ரை பண்ணு. ஓகேவா? ஸோ இதுவரையும் நான் வந்து பார்ட் பி அப்படின்றதுல சைக்காலஜி, ரீசனிங், மேக்ஸ் எப்படி ஒரு அப்ரோச் கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து இது கொடுத்துருக்கேன், தமிழ் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டேன், இப்போ இங்கிலீஷ் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டேன். இன்னும் நம்ம கிட்ட இருக்கிறது பார்ட் ஏ, ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸும் பார்க்க போறோம். அதை அனலைஸ் பண்ணி எப்படிலாம் படிக்கணுன்றதை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ நல்லபடியா படிப்போம். ஏன்னா படிக்கிறதுக்கு தான் நமக்கு வேலையே, அதை தவிர வேற வேலை இல்லையே. கண்டிப்பா படிப்போம், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.